உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையாக கவனிக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. அந்த மாதிரி நேர்மையாக இருந்து, நீதியோடு இருந்து, நல்லவராக இருந்து நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? நல்லவங்களா இருந்து நடுத்தெருவில் கஷ்டப்பட்ட உங்களுக்கு இன்றைய, அதாவது இனிமேல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது உங்களை வந்து முதல் மனிதனாக சதா நேரமும் கதாநாயகனாக உலா வரக்கூடிய பாக்கியத்தை துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகுது. பயப்பட வேண்டாம். எந்த காரியம் எடுத்தாலும் கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கடந்த காலங்களில் தடுத்த ஒவ்வொரு காரியங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடியெடுத்து வைக்கக்கூடிய, அற்புதமாக செயல்படக்கூடிய, நீங்கள் சாதாரணமாக நடந்து வந்தால் கூட அதில் ஒரு நளினம் தென்படக்கூடிய, உங்களுடைய வார்த்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வசிய சக்தி அப்படிங்கிறது வந்து தென்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆண்டாக இந்த புத்தாண்டு அமையப்போகுது. வருஷ வருஷம் புத்தாண்டு வாழ்த்து சொல்கிறோம், வருஷ வருஷம் ஆங்கில புத்தாண்டு சொல்கிறோம், வருஷ வருஷம் தமிழ் புத்தாண்டு சொல்கிறோம், வருஷ வருஷம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறோம். எந்த வாழ்த்துக்களுமே பயன் தராமல் இருக்கக்கூடிய துளாராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அத்தனை வாழ்த்துக்களும் உங்களை வந்து மிகப்பெரிய உயரத்திற்கு, சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய உங்களை அசாதாரணமான மிகப்பெரிய அளவுக்கு வளம் வர வைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. தன்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு எத்தனையோ சுபகாரியங்களுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு தார்மீகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகுது. இந்த உலகத்தில் எவ்வளவோ தப்பு பண்ணுறவங்க, எவ்வளவோ கெட்டது பண்ணுறவங்க, எவ்வளவோ ஏமாத்துறவங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது நல்லவங்க நீங்கள் நல்லா இருக்க முடியாமல் போகாது, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கடந்த காலங்களில் துளாராசிக்கு ஏதாவது ஒரு நல்லது சொன்னோம்னு வைங்களே, என்ன சார் சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலை அப்படின்னு விரக்தியாக பேசின உங்களுக்கு மிகப்பெரிய திருப்திகளை வாரி வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. எத்தனை கோயிலுக்கு போனோம், எவ்வளவு வேண்டுதல் வச்சோம், எவ்வளவு பிரார்த்தனை வச்சோம், எவ்வளவு விரதம் இருந்தோம், எதுவுமே நமக்கு நன்மை கொடுக்கல அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒட்டுமொத்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய உண்மையான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. அந்தந்த வயசில் உள்ளவர்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டு பொருள் கிடைக்கிறது, கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கிறது, திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கிறது, உத்தியோக வயசில் உள்ளவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது, திருமணமாகி காலா காலத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சமுதாயத்தில் கௌரவமான வாழ்க்கை வாழ்றது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அந்தந்த வயசுக்கு தகுந்த அவ்வளவு நன்மைகளையும் வந்து உங்களுக்கு அடுக்கடுக்காக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய ஆண்டாக துலாம் ராசிக்கு அமையப்போகுது. எந்த ஒரு அதாவது எதிரியாகவே இருந்தால் கூட ஒன்று எதிரிகள் உதிரியாகும், அல்லது எதிர்ப்பு மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அல்லது ஒரு சில எதிர்ப்புகள் உங்களுக்கு சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான செய்திகளை சந்திக்க முடியும். இந்த உறவு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சொந்தம் பந்தம் தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையை பார்க்கக்கூடியது, போட்டி போடுறது, உங்களுக்கு ஆறுதல் அப்படிங்கிற பேரில் அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடந்த காலங்களில் உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம் அப்படின்னு சத்தம் போட்டு சண்டை போட்டு ஒதுங்கினவங்க சமாதானத்தோடு உங்களை வந்து சொந்தம்னு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. நம்ம வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மறுக்க முடியாத, நீங்களே மறக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. எல்லா வகையிலும் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு வளர்பிற வரும், தேய்பிற வரும், அமாவாசை வரும், ஆகாத திதி வரும், அஷ்டமி வரும், நவமி வரும், இந்த மாதிரி பல்வேறு விதமான திதிகள் இருந்தால் கூட துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த திதிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விதி அப்படிங்கிற விஷயத்தை வெல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது உலகத்துல சொல்லக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடமே இல்லாத ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. பொதுவாகவே அதாவது நல்லதுக்கு காலம் இல்லையா அப்படின்னு காலம் முழுவதும் கஷ்டப்பட்ட உங்களுக்கு நல்லதுக்கு காலம் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆன்மீக உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.